Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், சங்கீதம் நூத்தி மூன்று பதிமூன்று. தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்குகிறார். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இந்த உலகிலே ஒரு தகப்பன் தன் குழந்தைக்கு இறங்குகிறதை போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்குகிறார். ஆம், நாம் கர்த்தருக்கு பயந்து அவருடைய கற்பனைகளின்படி கீழ்ப்படிந்து நடக்க முற்படுகின்ற பொழுதெல்லாம் கர்த்தர் நமக்கு இறங்கி நம்மை காத்து ஆசீர்வதித்து வழி நடத்துவார். எனக்கு பிரியமானவர்களே, இவ்வுலகிலே பல காரியங்கள் உண்டு. நாம் கர்த்தருக்கு பயந்து நடக்கின்ற பொழுது அவருடைய பிள்ளைகளாய் முத்திரிக்கப்படுகின்றோம். அது மட்டுமல்ல, அவருடைய கற்பனைகளை கை கொண்டு அவருடைய சித்தத்தின்படி செய்து வாழும் பொழுது அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்ற மக்களாய் இவ்வுலகில் வாழ முடியும். எனவே கர்த்தரின் ஆசீர்வாதத்தை பெற வேண்டுமென்றால் கர்த்தரிடம் நம் வாழ்க்கையை அர்ப்பணித்து அவர் சித்தத்தின்படி செய்ய நம்மை ஒப்பு கொடுப்போம். இப்பொழுதும் இந்த நேரத்திலே கர்த்தர் கொடுத்த இந்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாய் அவர் நமக்கு இறங்க வல்லவராய் இருக்கின்றார். நாம் அவருக்கு ஏற்ற பிள்ளைகளாய் இவ்வுலகிலே வாழ முற்படுவோமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஒரு தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குகிறதை போல நீர் எங்களுக்கு தயவாய் இறங்குகிறீர் என்ற உன்னத அனுபவத்தை பெற எங்களுக்கு கிருபை தாரும். உமக்கு பயந்து உமக்கு காத்திருக்கின்ற பொழுது நீர் எங்களுக்காக இறங்கி உதவி செய்து எங்களை ஆசீர்வதிக்கின்றீர். இந்த உன்னத அனுபவத்திற்குள்ளாய் எங்களை வழிநடத்த வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். நாங்களும் உமக்கு பயந்து வாழ எங்களுக்கு கிருபை தாரும். உமக்கேற்ற பிள்ளைகளாய் இவ்வுலகிலே ஜீவனுள்ளோர் தேசத்திலே உமக்கு சாட்சிகளாக வாழ எங்களை கருவிகளாக எடுத்து பயன்படுத்தும். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் இருதயத்தின் விருப்பங்களோடும் வந்திருக்கின்ற ஒவ்வொரு மக்களையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. அவர்களுடைய இருதயத்தின் விருப்பங்களை நிறைவேற்றி மென்மேலும் உயர்த்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இன்னும் கூட கர்த்தாவே, தாங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்காக ஆசீர்வாதங்களுக்காக நன்றியறிதலான இருதயத்தோடு உமது சமூகத்தில் வந்திருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதித்தருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இன்னும் அவர்களை உயர்த்தி உமது நாம மகிமைக்காக சாட்சியாக வைக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் எங்களையும் உடல் பொருள் ஆவி ஆத்துமா சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திரு கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் உமது கிருபைகளையும் இரக்கங்களையும் பெற்று உமக்காக சாட்சிகளாக ஜீவிக்க எங்கள் ஒவ்வொருவரையும் கருவிகளாக எடுத்து ஆசீர்வதித்து பயன்படுத்த வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.